அனைவருக்கும் வணக்கம். வாட்டி வதைக்கும் துன்பங்களை தவிடு பொடியாக்கும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுத ஸ்லோகத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முருகனுடைய வேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம், இனிமேல் கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது, நான் படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து christmas அப்படிங்கிறனால என்னுடைய தோழி christmas தோழிகளுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து சமர்ப்பிச்சேன் காலையில ஷார்ட்ஸ்ல. எனக்கு வந்து மதங்கள் மேல நம்பிக்கை இல்லை, மனிதர்கள் மேல நம்பிக்கை இருக்கு. அப்படி பார்த்தா என்னுடைய எனக்கு அமைஞ்ச கிறிஸ்துவ தோழிகள் எல்லோருமே என் மேல ரொம்ப அக்கறையாகவும் நான் கஷ்டப்படுற நேரங்கள்ல எனக்கு வந்து உறுதுணையாகவும் இருந்திருக்காங்க. அதனால எனக்கு ஜீசஸை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு கிறிஸ்மஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு லவ்வை வந்து காட்டணும், நம்ம அன்பை வெளிப்படுத்தணுங்கிறனால வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ்க்கு நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு சம்மந்தப்பட்ட கோலம் தான் போடுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதே மாதிரி இப்போ பிரம்ம முகூர்த்த தீபம் இதெல்லாம் ஏற்றிட்டு நம்முடைய கடவுளையும் வந்து வணங்கியாச்சு. அதே மாதிரி ஜீசஸ்க்கும் வந்து நன்றி சொல்லிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஷார்ட்ஸ் வந்து காலையிலே நான் கொடுத்துருந்தேன், பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கள். இன்னைக்கு வந்து நம்ம வாசல்லையும் வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நல்லபடியாக வந்து விளக்கு வந்து ஏற்றியாச்சு. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு கிறிஸ்துவ அம்மா வந்து இருக்காங்க. அவங்க அந்த ஐயாவும் அம்மா அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா யோகி கூட ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து இத்தனை மூணு வருஷமா இருக்கும். இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேக் இதெல்லாமே வந்து கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து யோகியும் வந்து மிங்கிள் ஆயிட்டான். இன்னைக்கு முதல் வருஷம் நாங்கள் வந்து ஸ்டார் வச்ச நேரமோ என்னமோ தெரியல, கேக்கு யோகிக்கு வந்து பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கும் விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன் வளர்பிறை பஞ்சமி வளர்பிறை சதுர்த்தினால. இதுக்கும் வந்து ஷார்ட்ஸ் வந்து நான் காலையிலேயே கொடுத்துருந்தேன், பார்க்காதவங்க பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வயலூர் முருகனுடைய தரிசனம் தான். வயலூர் முருகன் கோவிலுக்கு தான் வந்து போன வாரம் போயிருந்தோம். அதனுடைய வீடியோ தான் இது. ஸோ யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு like பண்ணிட்டு comment செக்ஷன்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. நான் ஏன் comment செக்ஷன்ல வந்து என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அதெல்லாம் நான் சொல்றதை விட மந்திரத்தை எழுதுங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, மந்திரங்களுக்கு அந்த வார்த்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வலிமை வந்து இருக்கு. நம்மளுடைய துன்பங்களை நீக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்களுக்கு இருக்கு. அதனாலதான் கோவில்கள்ல அவ்வளோ வந்து உபவாசங்கள் உபநிடதங்கள் எல்லாம் படிக்கிறாங்க. கோவில் சுவற்றுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்களை எழுதி வைக்கிறாங்க. சிவபுராணம் வந்து படிக்கிறதுக்கும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கிறாங்க. அந்த சி அந்த கல்வெட்டுகள் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது, நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால கோவிலுக்கு போனால் செல்ஃபி எடுக்கிறோமோ வீடியோ எடுக்கிறோமோ அதெல்லாம் செகண்டரி தான். அங்க இருக்கிற அந்த வார்த்தைகளை, அங்க இருக்கிற அந்த திருத்தலத்தோட பெருமைகளை, அங்க இருக்க தலவிருட்சம் என்னது, என்ன அதோட பெருமை என்ன, அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வணங்கும் போது நமக்கு இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வளர்பிறை சஷ்டியில வந்து வேல் பூஜை தான் வந்து பண்ணியிருந்தேன். எப்படி வந்து siruvapuri Murugan வந்து வீடு கட்டுறதுக்காக ஒரு பதிகம் உங்களுக்கு கொடுத்துருந்தனோ அதை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பயனடைஞ்சு நல்லபடியா வந்து நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வீடு கட்டும் யோகம் வந்து கண்டிப்பா உண்டாகும். அதே மாதிரி நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், இனிமேல் கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அப்படின்னு வந்து ரொம்ப வந்து வாழ்க்கையோட அந்த எட்ஜில் நின்றுட்டு நீங்க புலம்புறீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திரம் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுத ஸ்லோகம், இந்த வேலாயுத ஸ்லோகத்தை நீங்க படிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்க கணக்கு வச்சுக்கோங்க, இல்ல பதினோரு வாரம் உங்க வேண்டுதலை பொறுத்து நீங்க இருபத்தோரு வாரம் இந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இந்த வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில உங்ககிட்ட வேல் இருந்தா வேல் வைங்க. அதான் வேல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா முருகன் போட்டோலேயே வேல் இருக்கும், அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு நீங்க வந்து அந்த வேலை வந்து வழிபாடு செய்யலாம். இதுக்காக வந்து வீட்டுல வந்து சண்டை போட்டு வேல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க எதுவும் பண்ண வேணாம். ஸோ முருகன் போட்டோல கண்டிப்பா வந்து வேல் இருக்கும். அந்த வேல்ல சந்தன குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை வேல் வச்சிருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பாளத்திலேயோ ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல, அதாவது பித்தளை இல்லைன்னா வெள்ளி இந்த மாதிரி பாத்திரத்துல ஒரு பச்சரிசி நிரப்பி அதுல வந்து வேலை வச்சு அவங்க பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒன்பது வாரம் வந்து இந்த ஸ்லோகம் ஒன்பது பதினொன்னு இருபத்தொன்னு உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்க வந்து சொல்லலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் வெற்றி வேலே போற்றி. ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுத ஸ்லோகம். எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவ கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் கிட எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விழட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. வேல் பூஜையை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது முருகன் வந்து நேரடியா போய் வந்து பாத்தீங்கன்னா அசுரன் வந்து கொல்லல, வதம் பண்ணல. இந்த வேல் தான் போய் அந்த அசுரனை வந்து வதம் பண்ணுச்சு. முருகனுடைய வேல் ஒன்னே போதும் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கு. தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை இல்ல பதினோரு செவ்வாய் இல்ல இருபத்தோரு செவ்வாய் உங்களுடைய வேண்டுதலை பொறுத்து அதை வந்து நீங்க வேல் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் போது நம்ம சுத்தி உள்ள அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்ல பாதை பிறக்கும். துன்பம் வந்துருச்சே அப்படின்னு துவண்டு போகாம அதை எப்படி நீக்க முடியும், தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தீர்க்கமா இறைவனிடம் நம்ம கேட்டா நல்லதே நடக்கும். இன்னைக்கு வளர்பிறை சஷ்டினால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் உண்டியல்ல சிறுவாபுரி முருகனுக்காக காணிக்கை செலுத்திட்டு என்னுடைய உண்டியலையும் நான் வந்து காணிக்கை வந்து செலுத்திட்டேன். அதே மாதிரி குலதெய்வத்துக்கும் நான் வந்து காணிக்கை செலுத்திட்டேன்.
ஒவ்வொரு விஷயங்களும் தடைகளும் நீங்குவதற்கு நல்லபடியா வந்து இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வேல் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த வழிபாடு. இந்த மாதிரி வந்து வீட்டுல வச்சுக்கணுமா வைக்கலாமாங்கிற ஆர்குமெண்ட் வந்து நம்மளோட கஷ்டங்களை பொறுத்து தான். நமக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்கும்போது அதை எப்படியாவது தீர்க்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லா வழிகளையும் முயற்சி செய்வோம். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாடு. இறை வழிபாடே செய்யாதவங்களாம் நல்லா இல்லையா நீங்க கேட்டா அவங்க நல்லா இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா இறை வழிபாடை உண்மையா செஞ்சவங்க எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. அது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மை. ஸோ முருகனை முழுமையா நம்புங்க. அந்த முருகனுடைய அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு வயலூர் முருகனுடைய அருளையும் நீங்க பெற்றிருப்பீங்க. அதே மாதிரி siruvapuri Murugan அருளை ஏற்கனவே நம்ம வந்து பெற்றுட்டோம். அந்த பாடலை கேட்டாலே அவருடைய அருள் வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு முருகனுடைய வேல் அந்த பதிகத்தையும் படிச்சு நம்ம நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலாயுதனை நம்ம வந்து ஆட்கொண்டு நம்மளை நல்லபடியா வந்து வச்சிருப்பாரு. பிறக்க போற நியூ இயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு நல்ல பாதையை காட்டும், நல்ல வழிகளை காட்டும். நம்ம நல்ல வழிகளில் போறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமே நமக்கு நாமே நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர்றதுதான். நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவிட்டிலாம் போயிட்டு நம்மளை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய வந்து நம்ம கேட்குறோம், பார்க்குறோம் அப்படிங்கும்போது அதை நம்ம செய்யறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இதை எத்தனை பேர் நம்புறீங்களோ comment ல வந்து சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு செவ்வரளி மலர்களால வந்து வேலுக்கு வந்து பூஜை செஞ்சு நல்லபடியா அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி முருகனுக்கு முருகன் கிட்ட உங்களுக்காகவும் அந்த siruvapuri Murugan நினைச்சு வீடு கட்டுற யோகம் உண்டாகும். பணத்தை வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு சில பேர் வந்து ஏமாந்துருப்பீங்க. கடன் வந்து நம்ம கட்டுறது ஒரு விஷயம் அப்படின்னா பணத்தை நம்ம கொடுத்துட்டு நமக்கு வராம இருக்கிற பணமும் வந்து வரணும் அப்படின்னா எல்லா கஷ்டங்களும் நவகிரக தோஷங்கள் எல்லா நோய்கள் பீடைகள் எல்லாம் ஒழியறதுக்கு இந்த ஒரு வேலாயுத ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரம் வந்து நமக்கு ஒரு சிறந்த மந்திரமா வந்து முருகனே வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காரு. கண்டிப்பா வந்து இந்த பாரா இந்த பாடலை வந்து பாராயணம் செய்யுங்க. நான் வந்து ஷார்ட்ஸ்லையும் ஒரு தடவை உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பாடலை வந்து நான் வந்து உங்களுக்கு எழுத்து வடிவிலையும் நான் கொடுக்க முயற்சி பண்றேன். ஸோ இந்த பாடல் நீங்க கேட்கும்போது ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை இல்லை பதினோரு செவ்வாய்க்கிழமை நீங்க வந்து வேல் வச்சிருக்கவங்க அபிஷேகம் பண்ணி நல்லபடியா வந்து இந்த பாடலை வந்து நீங்க பாராயணம் செய்யுங்க. பெருசா நெய்வேத்தியம் எதுவும் இல்லைனாலும் கல்கண்டு வச்சாலே போதும். செவ்வரளி மலர் கொஞ்சமா கிடைச்சாலும் அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த வேலுக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்க வந்து படிக்கும் பொழுது நம்மளுடைய வாட்டி வதைக்கும் துன்பங்கள் அனைத்தும் அந்த வேல் முருகனின் அருளோட அந்த வேலுடைய அருளோடும் தவிடு பொடியாகும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, முருகனை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாடலை வந்து தொடர்ந்து வந்து பாடுங்க. நல்லபடியாக வந்து இந்த மந்திரத்தை உச்சரிங்க. நல்லதே நடக்கும். நல்ல வினைகள் நம்மளை தேடி வரும். கெட்ட வினைகள் முருகன் அருளால் சீக்கிரமாக வந்து வெளியே போகும். பிறக்க போகிற வருஷத்தை நல்லபடியாக பாசிட்டிவாக வந்து வரவேறுங்க. கடவுள் நம்பிக்கையோடு வரவேறுங்க. இன்றைக்கும் கோமாதா வந்தாங்க. அவங்களுக்கு பழம், பச்சரிசி, வெல்லம் கலந்து வச்சாச்சு. நல்லபடியாக சாப்பிட்டு எல்லோருடைய ஆசீர்வாதமும் இன்னைக்கு கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இந்த நல்ல நாளில் உங்ககிட்ட இந்த விஷயத்த பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, siruvapuri Murugan உக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க. நன்றி.